வாழ்விலும் நம்ம பாவம் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு இடத்துல இடறிட்டோம்னு தெரிஞ்சு என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம மனுஷங்க கிட்ட தான் திருப்பி திருப்பி போய் நிற்கக்கூடாது. அவங்க நம்மளை என்ன பண்ணுவாங்க, வெட்கப்படுத்துவாங்க, வேதனைப்படுத்துவாங்க, சொல்லி சொல்லி காமிப்பாங்க. ஆனால் நம்மளுடைய தேவன் எப்படி கிடையாது, அப்படிப்பட்ட தேவனே கிடையாது. ஒருவேளை நம்ம நிஜமாலே மனம் திரும்புகிறோம், மனம் வருந்துகிறோம் என்று சொன்னால் என்ன பண்ணோம், யாரை ஃபர்ஸ்ட் நோக்கி கூப்பிடணும்? கடினமான பாதையிலும் யாரை நோக்கி கூப்பிடணும்? அவரை நம்ம நோக்கி கூப்பிடும். அப்ப என்ன பண்றான், சிம்சோனுக்கு நினைவு வருகிறது. அவன் புத்திக்கு அப்பதான் என்ன பண்ணுது, உரைக்குது. என்ன சொல்றான், அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படிக்கு, என்னோட கண்ணை அவங்க எடுத்துக்கிட்டாங்கல்ல, அந்த கண்களுக்கு பதிலாக ஒரே ஒரு லாஸ்ட் ஒன் சான்ஸ் நான் அவங்களை என்ன பண்ணணும், அவங்கள பழி வாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி, இல்ல தேவனை நோக்கி இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம் என்ன பண்ணுங்க, என்னை நினைவு கூறுங்க, என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லி சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடு தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்து கொண்டு, என் ஜீவன் பெலிஸ்தரோடே கூட மடிய கடவது. அவனும் தப்பு பண்ணிட்டான்ல, அதை நினைச்சு அவன் வருத்தப்படுறான். அப்ப என்ன சொல்றான், நானும் செத்து போயிடுறேன், ஆனா என்ன பண்ணோம், இவங்களும் என் கூட சேர்ந்து சாக வேண்டும் என்று சொல்லி அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாயிருந்தார்கள். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மளுக்கு என்ன காரியத்தை முன்குறித்திருக்கிறாருன்னு என்ன பண்ணோம், நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அதை நோக்கி நம்ம ஓடணும் அப்படின்னா அவர் பலமா என்ன பண்ணுவாரு, கிரியை செய்கிறவராய் இருப்பார். ஒருவேளை அதை விட்டு இந்த உலகத்தின் பின்பதாக நம்மளுடைய மனசுக்கு எது சரி எது தப்பு, என்னோட ஆசை எதுன்ட்டு நம்ம அது பின்னாடி ஓடினாலும் உடனே விட்டுருவாரா? விட மாட்டாரு. ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுப்பாரு, ரெண்டு வாட்டி வாய்ப்பு கொடுப்பாரு, மூணு வாட்டி வாய்ப்பு கொடுப்பாரு, இல்லை ஆனால் என்ன பண்ண மாட்டாரு, கூட நிற்க மாட்டாரு. ஒருவேளை அப்படி இழந்து தவித்து கஷ்டப்பட்டு நம்ம மறுபடியும் மனம் திரும்புவோம் என்று சொன்னால், அவன் முன்பு கொன்றவர்களை காட்டிலும் அவன் இறக்கும் பொழுது கொன்றவர்கள் அதிகம், மூவாயிரம் பேர்ல. அப்படிப்பட்டதவர் அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் தேவன் நம்மளுக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். இந்த வசனத்தின்படியாக தேவன் நம்மை வழி நடத்துவாராக. பக்கம் ஐநூத்தி எழுபத் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏழு பதினாலு சாரி சாரி ம் வாசிங்க வாசிங்க.
நாமம் தரிக்கப்பட்ட என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால்,
ஆ என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு
பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு
அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
அவர்களுடைய பாவத்தை மன்னித்து.